வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நளினி மேடமே வந்து அசந்து போயிட்டாங்க சண்முகத்தோட வாதத்தை பார்த்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. கௌதம் வந்து நிற்கிறாப்புல. ஒரு பக்கம் துரையை வந்து அழைச்சிட்டு வரப்ப கரெக்டாக வந்துருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டிக்கிட்ட. நீ கொஞ்சம் நேரம் அவசரப்படாமல் இரு, யார் யாரெல்லாம் கூட்டிகிட்டு வர போகிறான்னு வேற தெரியலையே அப்படின்னு சிவனாண்டி யோசிக்கிறப்ப, சண்முகம் உங்கள் தரப்பை வந்து சொல்லுங்கள், எதுக்காக நீங்கள் இவரை விசாரிக்கணும்? ஏன்னா சிவனாண்டி வந்து பேசுகிறாரு, உள்ளே இருக்கிறது அறிவழகன், ஆனால் வெளியில் இருக்கிறது வைஜெயந்தியோட பையன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்காக நீங்கள் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசலான்னு உங்களுக்கு தோணுது? காரணத்தை சொல்லாமல் என்னால் உங்களுக்கு இந்த வாட்டி சப்போர்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. Thank you my லார்ட்ங்கிற மாதிரி சிவனாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சொல்கிறேன், ஏன்னா மாலதி சம்மந்தப்பட்ட விஷயத்த நான் சொல்லாமல் இங்கே சுற்றி சுற்றி வேற என்னமோ ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் மாலதிக்கும் அறிவழகனுக்கும் சம்மந்தம் இல்லை, மாலதிக்கும் நம்ம கௌதமுக்கும் நல்லாவே சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே வைஜெயந்திக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது, என் பையனுக்கும் மாலதிக்கு என்னடா சம்மந்தம், இவன் என்னடா இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா சொல்கிறீங்க, எது சொன்னாலும் இங்கே ஒரு சாட்சியோட சொல்லணும், அது கூட ஆப்போசிட்டில் இருக்கிறவருக்கு சுத்தமாக வந்து தெரிய மாட்டேங்குது அப்படின்னு பேசும்போது, சாட்சி தானே, அது சொல்கிறதுக்கு தான் ஒருத்தர் வரப்போகிறாரு அப்படின்னு சொன்னோன்னே, யார் வரப்போகிறாங்க, துரையை வந்து நான் கூப்பிட்டு விசாரிக்கணும்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கௌதமே வந்து நடுங்கி போயிட்டாங்க. இவ்வளோ நேரம் என்னப்பா நீ நிம்மதியாக சந்தோஷமாக வந்து கேஷுவலாக நின்றுட்டு இருந்த, துரைன்னு பேரை சொன்னோன்னே ஏன் உனக்கு இப்படியெல்லாம் வேர்த்து கொட்டுது, நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி சாமியாக வந்து பேசுகிறாங்க. பல திருப்பங்கள் இங்கே நடக்க போகுது மயிலாட், அதுக்கு முழுக்க முழுக்க காரணமே துரை தான். துரை பேச்சை கேட்டாலே இவர் அரண்டு போயிடுவார், நீங்களே பாருங்கள். அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் ஏன் அவரை பார்த்து பயப்பட போகிறேன், எனக்கு நீங்கள் சொல்கிறது பேரை யாருன்னே தெரியல அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி தம்பி எதுக்கு பாட்டப்படுற, அமைதியாயிரு அப்படின்னு நம்ம நளினி மேடமே வந்து தூள் கலப்புறாங்க அந்த இடத்துல. சண்முகம் நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ தான் ஏதோ ஒரு பாயிண்ட் வந்து வந்திருக்கு போல இருக்கு, எல்லாரையும் பொறி வச்சு பிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், அப்படி தான் நடக்க போகுது, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே, துரை எப்படி இங்கே வர முடியும்னு சொல்லி வைஜெயந்தி வந்து அவங்க எந்திரிக்கிறாங்க. துரை இங்கே வரவே முடியாது, ஏன்னா அவர் இப்போ உள்ளே இருக்காரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி இவங்களால் துரையை இங்கே அழைச்சிட்டு வர முடியும், இதெல்லாம் நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டி வந்து கூப்பிடுறாங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து ஏன் சின்னு பேசுகிறாங்க. நான் துரையை என்னோட ஸ்பெஷல் அனுமதியோட நான் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கேன், அவர் ஏகப்பட்ட விஷயங்களை இப்போ போட்டு உடைக்க போகிறாரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்பாவியாக இருக்கிற என்னோட கட்சிக்காரர் மேலே இப்படியெல்லாம் அபாண்டமாக வந்து ஒவ்வொரு ஆளை கொண்டு வரதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லும்போது, யார் இவரா அப்பாவி, இப்பயே நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, கௌதம் மிகப்பெரிய அதிகாரியோட பையன், இவன் யார் என்ன ஏதுன்னு கொஞ்ச நேரம் கழித்து நான் சொல்கிறேன், 2 நிமிஷம் டைம் கொடுங்கன்னு சொன்னோன்னே, துரையை விசாரிச்சா சரியாயிடுன்னு சொன்னோன்னே துரை துரைன்னு கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. அவரும் வந்து நிற்கிறாப்புல. துரை வந்த உடனே அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
என்ன இவ்வளோ நாளாக சுதந்திரமே இல்லாமல் இருந்தாங்க, இப்போ தான் நான் வெளிக்காத்த சுவாசிக்கிற அளவுக்கு எனக்கு மனசுக்குள்ளே நம்பிக்கை வந்திருக்கு. இந்த நம்பிக்கையை கொடுத்தது வேறு யாரும் இல்லை, சண்முகமும் பரணியும் சேர்ந்து தான் அப்படின்னு சொல்கிறப்ப இவன் வேற இங்கே வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வைஜெயந்திக்கு என்ன பண்ணுன்னே தெரில. ஏன்னா கௌதம் இப்போ வெளியில் சுதந்திரமாக இருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் துரை தான். இவங்க பண்ண தப்பை தான் அவங்க மேலே வந்து போட்டுட்டு இப்போ துரை வந்து உள்ளே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாலதி அவங்க தங்கச்சியை வேற இப்போ இல்லை இல்லை குருவை வச்சு அவங்க காணாம போக வச்சுட்டாங்களே, இது மாதிரிலாம் ஒரு விஷயத்த இப்போ சண்முகம் வந்து போட்டு உடைக்க போகிறாங்கன்னு நம்ம வைஜெயந்திக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் இது எதுக்குமே சம்மந்தப்படாத என் பையன் மேலே எதுக்கு இப்படியெல்லாம் வந்து காரணம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யூகிக்கவே முடியாமல் இருக்குது. இதை பற்றி என்கிட்ட எதையுமே சொல்லாமல் இருக்காங்களே துரை, யார் என்ன ஏதுன்னே தெரியாமல் நான் எப்படி இவங்கக்கிட்ட குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப சண்முகம் வந்து ஏன் சிரிக்கிறாங்க. இவர் யார் தெரியுமா? இவர் தான் மாலதியோட அண்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாலதியோட அண்ணனா இவர்? சரி இருக்கட்டும், அதுக்கும் இந்த விஷயத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இவர் பாவமா தங்கச்சியை இது மாதிரி இழந்துட்டு இப்படி சோகமாக வந்து நிற்கிறாங்க. சரி சண்முகம், அதுக்கு நானும் கூட வேணால் வருத்தப்படலாம். இவரை எதுக்காக கூட்டிகிட்டு வந்தீங்களோ நேரத்தை விரயம் அடிக்காமல் நீங்கள் மாட்டுக்கு டக்கு டக்குன்னு சொல்லுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் சொல்கிறத விட துரையே சொன்னால் நல்லாயிருக்கும். நானும் என் தங்கச்சியும் ஒத்துமையாக ஒரே குடும்பமாக வந்து என் தங்கச்சிக்கு என்ன வேணும்னாலும் நான் பார்த்து பார்த்து வந்து கவனிச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இது எல்லாம் குறிப்பிட்ட கால அவகாசத்துக்காக தான் இப்படியெல்லாம் வந்து நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி என்னப்பா ஆச்சு? இந்த கௌதம் வந்து வம்புழுத்தான் என் தங்கச்சியை நான் வந்து தட்டி கேட்க போனேன். இதை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் அவன் என் மேலே ஏகப்பட்ட பழியெல்லாம் வந்து போட்டுட்டு நான் இப்போ உள்ளே இருக்கிறதுக்கான முக்கிய காரணமே இவன் தான் அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியல அங்கே இருக்கிறவங்களுக்கா. என்னப்பா சொல்கிற? அப்பனா நீ உள்ளே இருக்கிறதுக்கான காரணம் கௌதமா? இல்லை, அவன் பொய் சொல்கிறான், அவனுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்னப்பா சொல்கிற, சம்மந்தமே இல்லைங்கிற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் பேரை கேட்ட உடனே வந்து நடுங்க ஆரம்பிச்சிட்ட, சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு நான் சொல்ல முடியாது, சண்முகம் தான் சொல்லணும். சண்முகம் நீங்கள் உங்கள் கேள்வியை வந்து ஆரம்பிங்கன்னு சொன்னோன்னே இது யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க துரைய. எனக்கு தெரியல. எப்படி தெரியும், நான் சொல்லட்டா அப்படின்னு சொல்லி மாலதி ஃபோட்டோவை வந்து காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து அரண்டு போயிட்டாங்க நம்ம கௌதம். என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியல. இவன் தப்பானவங்க, இவனை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நான் சொல்கிறேன்னு கௌதம் என்னென்னலாம் வந்து பேப்பரில் வந்து மாட்டியிருக்காரோ அது எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க நம்ம துரை. இதை கேட்ட உடனே செமையாக வந்து கோவப்படுறாங்க. இவனை விட்டு வச்சது தப்பாக போச்சே, அறிவழகனை நல்ல விதமாக பார்த்துப்பான்னு நினச்சி தான் இவன்கிட்ட நம்ம இல்லாத பொல்லாதனா சொன்னோம், கடைசியில் நம்ம பையனை வந்து வெளியில் கொண்டு வர மாட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இப்போ வேறு என்னென்னலாம் சொல்லணும், இவர் மேலே இருக்கிற பேப்பர்லாம் நான் தரேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஆரம்பத்தில் இவர் மேலே தான் ஆரம்பத்தில் எழுதி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த இடத்துல அதை அப்படியே திருத்திட்டு பேப்பரையும் கிழிச்சு தூக்கி போட்டுட்டு துரை பேரில் இதெல்லாம் எழுதியிருக்காங்க, ரெண்டுத்தையும் வந்து ஒப்பிட்டு பார்த்தா உங்களுக்கே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் இது அப்படியே வந்து எழுதியிருக்கு அந்த டேட்டை போட்டு. எப்படிப்பா அந்த டேட்டில் இருந்து பேரை மட்டும் மாற்றிருக்காங்க, அதுவும் வேறு நம்பரை போட்டு, இதுலேருந்தே தெரியுது துரை ஒரு அப்பாவின்னு அந்த இடத்துல வந்து நிரூபிக்கிறாங்க. இதை விசாரித்தது யார் அப்படின்னு சொல்லும்போது அந்த அதிகாரியை வந்து அடுத்த ஏரிங்கில் வந்து என்கிட்ட பேசணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்படியெல்லாம் வந்து அநியாயம் பண்ணுறீங்களா வைஜெயந்தி, நீங்கள் இதுக்கெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கீங்களா இல்லையா, இங்கே வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா வைஜெயந்தி வந்து கேட்குறாங்க, எப்படி மேடம் இது எல்லாம் சாத்தியமாச்சு? எனக்கு தெரியல, ஏன் பையன் பேரில் இன்னொருத்தவங்க கூட இருந்திருக்கலாம், அதை வச்சு நீங்கள் எப்படி நான் தான் காரணம்னு சொன்னீங்க? அப்படிங்களா, அப்போனா அன்னைக்கு ஏகப்பட்ட பேரை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 4-5 பேரை வந்து நம்ம சண்முகம் வந்து கூப்பிட்றாங்க. இருங்க கொஞ்ச நேரத்தில் வந்து தெரிஞ்சிருன்னு சொன்னோன்னே, அன்னைக்கு இது மாதிரிலாம் உங்கள் ஊரில் வந்து பரபரப்பாக நடந்துச்சுல, அன்னைக்கு யார் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லும்போது இவர் தான் காரணம், கௌதம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நல்லா தெரியுங்களா? நல்லா தெரியுங்க, இவர் அன்னைக்கு என்ன கலர் சட்டை போட்டார், பேண்ட்டு போட்டிருந்தாரு கூட சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ எடுத்த ஃபோட்டோ கூட இருக்குன்னு சொல்லி அதே இடத்துல டேட்டில் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. வைஜெயந்தி இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, பொதுவாக நியாயமாக நடந்துக்கணும், மரியாதையாக கீழே போங்க. இல்லைங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ ஒன்றும் கிழிக்க தேவையில்ல, மரியாதையாக ஏஞ்சி இங்கேருந்து கீழே போங்கிற மாதிரி கத்திடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே எதுவுமே சொல்ல முடியாமல் அப்படியே இறங்கிட்டு அவங்களும் வந்து போகிறாங்க. என்னடா அது நடக்கிறதெல்லாம் நமக்கு ஆப்போசிட்டாகவே நடக்குதே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. முதல்ல நம்ம சண்முகம் குறி வச்சது வேறு யாருக்குமே இல்லை, கௌதமுக்கு தான். இப்போ நீங்களாக உண்மையை சொல்லிட்டா நல்லது, எல்லாம் எதிராக போயிட்டுருக்கு, இப்போ நீங்கள் என்ன சொல்லலான்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்ல முடியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. மேடம் இங்கே பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு பக்கமும் பணம் இல்லாதவங்களுக்கு ஒரு பக்கமுமா தான் போயிட்டுருக்கு, நீங்களே இதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கிங்களா, ஒரே நாளில் ஒரே பேப்பரில் வித்தியாச வித்தியாசமாக வந்து எழுதியிருக்காங்க, பேரை மட்டும் மாற்றிருக்காங்க, நீங்கள் தான் நியாயத்தை வந்து வழங்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.